பொண்டாட்டி என்னைக்கு நம்மளை தேடி வர்றா, கல்யாணத்தன்னைக்கு தானே வர்றா, அன்னைக்கே நிறைய சிம்டம்ஸ் கொடுக்கும். உன் வாழ்க்கை அழிய போது ஜாக்கிரதையா தப்பிச்சுக்க நிறைய சிம்டம்ஸ் காமிக்கும்.
என்ன?
பாத்திருக்கீங்களா நீங்க? கல்யாணத்தன்னைக்கு ஐயர் சொல்லுவார், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணை கூட்டுவாங்கோ, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணை கூட்டுவாங்கோ, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள. ஏன் பொண்ணு வந்துருச்சுன்னா மாப்பிள்ளைக்கு நல்ல நேரம் அதோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஆ
நம்ம ஆள் கெட்டி மேல கொட்டுவான் பாத்திருக்கீங்களா? நாதஸ்வரம் அடிக்கிறப்ப டும் டக்க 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 டும் டக்க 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 டும் டக்க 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 டும் டக்க டக்க. நல்லா கவனிச்சு பாருங்க. மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா மாப்பிள்ள மாட்டிக்கிட்டா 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 மாப்பிள்ள மாட்டிக்கிட்டா. போட்டோகிராஃபர் சொல்லுவார், மாப்பிள்ள க்ளோஸ், மாப்பிள்ள கொஞ்சம் க்ளோஸ், மாப்பிள்ள க்ளோஸ், அன்னையோட மாப்பிள்ள க்ளோஸ் சார்.
க்ளோஸ் க்ளோஸ். எங்க ஊர் பக்கத்துல பொண்ணு அழைச்சிட்டு போகும்போது மாப்பிள்ளை அழைப்பெல்லாம் பேப்பர் வெடி ஃபேமஸ்.
சரி, ஆமா,
எங்க ஊர் பக்கம் மாப்பிள்ளை அழைச்சிட்டு போயில பேப்பர் வெடி போட்டான், டம்முன்னு வெடிச்சிச்சு. நான் பின்னாடி திரும்பி அப்படின்னு சிரிச்சேன். என் பக்கத்துல உள்ள கொஞ்சம் சொன்னா, வைக்கிற வெடியே உனக்கு தாண்டா அப்படின்னாங்க.
பாத்தீங்களா
இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நம்மளுக்கு வெடி வச்சு.
சார்? வாழ்க்கை அவ்வளவு மோசமா இருக்கு சார். கல்யாணத்துக்கு முன்னாடி பாக்கெட்ல போட்ட